தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவனுடைய திருவிளையாடலிலே மதுரை மாநகரிலே நடைபெற்ற திருவிளையாடலின் கதையைத்தான் உங்களிடம் இன்று சொல்கிறேன். ஏகநாதனின் சீடர்களில் மதுரை மாநகர தெருக்களில் யாழினை இசைத்து பாடி எல்லோரையும் தன்வசைப்படுத்திக் கொண்டிருந்தனர். இதனை கண்ட பாணபத்திரர், ஏகநாதனின் சீடர்களே இவ்வளவு அழகாக பாடுகிறீர்களே, நான் எப்படித்தான் இசைப்போட்டியில் ஏகநாதனை வெல்லப்போகிறோனோ என்று கலக்கத்துடன் நேரே சொக்கநாதனிடம் சென்று சரணடைந்தார். இறைவா, உன் திருவிளையாடல்களில் என்னுடைய போட்டியையும் இன்று உங்களிடமே ஒப்படைக்கிறேன் என்று தன்னை இறைவனிடம் மன்றாடி வேண்டிக் கொண்டிருந்தார். இறைவா, நீங்கள்தான் இக்கட்டிலிருந்து என்னை காப்பாற்றி இந்த போட்டியிலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மனமுருக வேண்டினார். சொக்கநாதரும் பாணபுத்திரருக்கு உதவும் எண்ணம் கொண்டு ஒரு வயதான விறகு விற்பவர் போல வேடம் கொண்டு இடையில் அழுக்காடையும் தலையில் இருக்கும் பிறைச்சந்திரனை அரிவாளாக மாற்றி தன்னுடைய இடையிலேயே சொருகியிருந்தார். ஒரு பழைய யாழினை இடக்கையில் எடுத்துக்கொண்டு தலையில் விறகுகளை சுமந்தபடி மதுரை மாநகர வீதிக்குள் நுழைந்தார். கடவுள் இறைவன் சொக்கநாதர் விறகு விற்பவர்களை கேட்கும் இறைவன் விறகு கேட்பவர்களிடம் அதிக விலை கூறி விறகினை விற்காமல் அன்றைய பொழுதினையே போக்கிக் கொண்டிருந்தார். ஏகநாதன் தங்கியிருந்த வீட்டுக்கு அருகில் அவர் சுமந்து சென்ற விறகு கட்டைகளை அங்கேயே இறக்கி வைத்துவிட்டு ஏகநாதனுடைய திண்ணையிலேயே அமர்ந்து கொண்டார் சொக்கநாதன். சொக்கநாதரோ தான் வைத்திருந்த ஒரு யாழினை மீட்டி ஒரு பாடலையும் அங்கே பாடிச் சென்றார். பாட்டினை கேட்டதும் ஏகநாதன் வெளியே வந்து விறகு விற்பவரிடம், நீ யார் என்று கேட்டான். அதற்கு சொக்கநாதர், நான் யாழிசையில் வல்லவராகிய பாணபத்திரரின் அடிமை என்றார். பாணபத்திரர் இசை பயிலும் மாணவர்களில் பலர். அவர்களில் நானும் ஒருவனாக இருக்கும்போது வயவு முதிர்வால் இசை கற்க தகுதியற்றவன் என்று என்னை பாணபத்திரர் வெளியே அனுப்பிவிட்டார். அதனால் இங்கே கிடக்கும் விறகுகளை எடுத்து பிழைப்பு நடத்தி வருகிறேன் ஐயா சாமி என்று கூறினார். நான் அவ்வப்போது எனக்கு தெரிந்தவாறு சில பாடல்களை அங்கே பாடுகிறேன் என்று இறைவனிடம் கூறினார். நாதன் விறகாலான இறைவனிடம், நீ முன்னர் பாடிய பாடலை இன்னொரு தரம் பாடு என்று கூறினார். இறைவனோ யாழினை மீட்டி சாதாரி பண்ணினை பாடத் தொடங்கினார். அவருடைய பாட்டில் ஏகநாதன் உட்பட உலகிலுள்ள உயிர்கள் அனைத்தும் மெய்மறந்து அங்கேயே ஓவியம் வரைந்தது போல் இருந்தனர். ஏகநாதன் தன்னை மறந்து இருக்கையில் இறைவனார் மறைந்திருந்தனர்.
பாடலை கேட்ட ஏகநாதன் தன் இருக்கையிலேயே மெய்மறந்தார். மெய்மறந்த நிலையில் இறைவனாரும் அங்கிருந்து மறைந்தார். பின்னர் உணர்வு வந்த ஏகநாதன், இது நான் அறிந்த சாதாரி பண்ணே அல்ல, இது ஒரு தேவகானம் என்று அவரே நினைக்கத் தோன்றினார். பாணபத்திரனால் தள்ளப்பட்டவன் இவ்வாறு இசையால் பாடினான். பாணபத்திரனின் பாட்டில் திறன் எத்தகையதோ என்று கூறி கவலையிலே அன்று இரவு முழுவதும் ஆழ்ந்தார். இனி நாம் பாணபத்திரனோடு இசை போட்டியில் வெற்றி பெற முடியவே முடியாது என்று நிலையில் எண்ணியிருந்தார். ஆதலால் இன்று நாம் இங்கிருப்பது சரியாகாது என்று நினைத்து கொண்டு அன்று இரவே மதுரையிலிருந்து வெளியேறிவிட்டார். இறைவனார் பாணபத்திரரின் கனவில் தோன்றினார். பாணபத்திரரே, இன்று யாம் ஏகநாதனின் உன்னுடைய அடிமை என்று கூறி இசைப்பாடி வென்று அஞ்சற்கை என்று கூறினார். இதனை கேட்ட பாணபத்திரர் விழித்தெழுந்து பின்னர் விடிந்ததும் திருக்கோவிலுக்கு சென்ற சொக்கநாதரை வழிபட்டு, அடியேன் பொருட்டு தங்கள் திருமுடியில் விறகினை சுமந்து வந்தீர்கள் என்று கூறி வழிபாடு நடத்தி, ஐயா கடவுளே, என்னை நீங்கள்தான் மன்னிக்க வேண்டும் என்று கூறி இறைவனிடம் வேண்டினார். காலையில் அரசவை கூடியது. அரசர் வரகுணன் ஏகநாதனை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். காவலர்கள் ஏகநாதன் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றனர். ஏகநாதன் அங்கே இல்லாமல் அனைவரும் திகைத்து போயிருந்தனர். ஏகநாதன் நேற்றிரவே இங்கிருந்தானே என்று என்று எல்லாரிடமும் கேட்டார்கள் காவலர்கள். அவர் நேற்று மாலையே ஒரு வயதான விறகு விற்பவர்களிடம் தன்னை பாணபத்திரன் அடிமை என்று கூறி இசைப்பாடி இசை போட்டி பாடலை கேட்டதும் ஏகநாதன் நள்ளிரவே ஓடிவிட்டார் என்று அங்கிருந்தவர்கள் கூறினார்கள். அதை கேட்ட காவலர்கள் அரசனிடம் தெரிவித்தார்கள். இதனை கேட்டதும் பாணபத்திரர் தன்னுடைய மனக்கவலையை இறைவனாரிடம் தெரிவித்ததையும் இறைவனார் கனவில் கூறியதையும் விளக்கினார்கள். இந்த சொக்கநாதரின் திருவிளையாடல் என்பதை அறிந்த அரசர் பாணபத்திரரை யானை மீது அமர்த்தி உலகே அறியும் அளவுக்கு மரியாதை செலுத்தினார். பல பரிசு பொருட்களையும் வழங்கினார். பாணபத்திரர் தனக்கு அரசன் கொடுத்த வெகுமதிகளை தன்னுடைய சுற்றத்தாருக்கும் உறவினர்களுக்கும் கொடுத்து வாழ்ந்தார். மகிழ்ச்சியில் இருந்தார். விறகு விற்ற படலம் கருத்து என்னவென்று உங்களுக்கு தெரிகிறதா? இதிலிருந்து தான் என்ற ஆணவத்தை இறைவனார் கட்டாயம் அடக்குவார். இறைவா, நீங்கள்தான் எனக்கு எப்பொழுதும் உங்களுடைய பரமபாதங்களையே சரணடைகிறேன். நீங்கள்தான் என்று எப்பொழுதும் உங்களுடைய ஆசீர்வாதம் என்று இறைவனாரை எப்பொழுதும் வேண்டினால் ஆணவம் இல்லாமல் அடியேனை வணங்கி எப்பொழுதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா, அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா, உண்ணாமலை தாய்க்கு அரோகரா என்று இறைவனை தினமும் துதி பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.